kulasekharam அருகே இருசக்கர வாகனம் மீது கார் மோதிய விபத்தில் தந்தை மகள் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள கல்லடிப்பரம்பு அண்டூர் பகுதியைச் சேர்ந்த விஜய், வயது 44. இவரது மகள் தன்னியா, வயது 13. இவர் இருசக்கர வாகனத்தில் தனது மகளுடன் தங்களது தோட்டத்தில் வேலை செய்யும் வேலையாட்களுக்கு உணவு கொண்டு கொடுக்க சென்று கொண்டிருந்தார். அப்போது வலியாற்று முகம் பகுதியில் வந்தபோது வேகமாக வந்த கார் ஒன்று இவர்களது மோட்டார் சைக்கிள் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இதில் இரண்டு பேரும் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயமடைந்தனர். உடனே அவர்களை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மீட்டு குலசேகரம் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இது தொடர்பாக விஜயின் மனைவி சுனிதா கொடுத்த புகாரின் பேரில் குலசேகரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற வாகனம் குறித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் காரை ஓட்டிச் சென்றது குலசேகரம் தும்மகோடு பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீராம், வயது 36 என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.